ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் இந்த அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்று அதன் வேறறியாமை விளம்புகின்றேனே. இது ரொம்ப முக்கியமான பாட்டு. ஏன்னா திருமூலர் இந்த பாட்டில் கடவுளுக்கு பேரே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நம்ம கூப்பிடுறது சிவன், நந்தி இதெல்லாம் சொல்றது ஒரு ஐடென்டிக்காக தான் நம்ம சொல்றோம். பேர் இல்லைன்னா நம்மளால எதையும் குறிப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு பேர் வச்சு கூப்பிடுறோம். திருமூலர் வியப்பா சொல்றாரு இந்த பாட்டில், எங்க சிவபெருமானோட பெருமை யாருக்கு முழுசா தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த சிவபெருமானோட பரப்பு இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்லை, யாராலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது அந்த ஒரு அளவு அப்படின்னு சொல்றாரு. தனக்குன்னு பேரு உருவம் எதுவுமே இல்லாத ஒரு பெருஞ்சுடர், பெரிய ஒளிச்சுடர், அதுதான் சிவபெருமான். அந்த பெருஞ்சுடரோட வேறு யாராலையும் தெரிஞ்சுக்கிட முடியாதது அப்படின்னு சொல்றாரு இந்த பாட்டு.